வணக்கம். மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து, RSSஐ பார்த்து இந்திய மக்கள் ஆவேசமாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, உங்களுக்கு பிடிக்காத எதிர்க்கட்சிகளை, உங்களுக்கு ஒத்துழைக்காத நபர்களை நீங்கள் ED மூலமாக, அதாவது அமலாக்கத்துறை மூலமாக, CBI மூலமாக கடந்த 11 வருடங்களாக வேட்டையாடி கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அப்படி வேட்டையாடிய போது ஒரு நபரையாவது குற்றவாளி கூண்டில் உங்களால் நிறுத்த முடிந்ததா மோடியே அப்படின்னு இந்திய மக்கள் இன்னைக்கு ஆவேசமாக கேட்குறாங்க. ஏன் இந்திய மக்கள் இன்றைக்கு மோடியை பார்த்து இவ்வளவு ஆவேசமாக கேட்குறாங்க? அதற்கு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், ஒரு மிகப்பெரிய தடையை மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் விதித்திருக்கிறது. எதற்காக? அதாவது தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் மூலமாக சட்டவிரோத பணமாற்றம் நடந்திருக்கிறது. அதாவது ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய்க்கு மேல மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு EDஐ ஒரு விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த விசாரணைக்கு தடை விதித்திருக்கிறது மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அமலாக்கத்துறையிடம், EDயிடம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனிநபர் செய்த தவறுகளுக்காக ஒரு நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுப்பது சரியா? எந்த மூல வழக்கினுடைய அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது? இப்படி ஒரு அடுக்கடுக்கான கேள்வி. எதுக்குமே மோடியினுடைய அமலாக்கத்துறைக்கு பதிலே கிடையாது. சரண்டர் ஆயிட்டானுங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை ஒரு விசாரணை மேற்கொள்ளும் போது அதற்கு தடை விதிக்கணும் அப்படின்னு தமிழக அரசு மதிப்புக்குரிய உயர்நீதிமன்றத்திற்கு சென்றது. உயர்நீதிமன்றம் இல்லை அதற்கெல்லாம் தடை விதிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. உடனடியாக அவர்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கூட்டாட்சி விதிமுறைகளையும் அனைத்து வரம்புகளையும் அமலாக்கத்துறை மீறி இருக்கிறது. கூடுதலாக உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு இந்த விஷயம் தொடர்பாக தடை விதித்திருக்கிறோம் என்கிற அதிரடி தீர்ப்பை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் RSSக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அமலாக்கத்துறைக்கும் சேர்த்து நான் இந்த கேள்வி கேட்குறேன். என்ன அப்படின்னா, ஒரு 4 சம்பவங்களை சொல்கிறேன். கர்நாடகாவில் இந்த முறை பாஜக ஆட்சி மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்ததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? 40% கவர்மெண்ட், அதாவது 100 ரூபாய் ஒரு திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்தால் 40 ரூபாயை அங்கே இருக்கக்கூடிய RSS காரணம் பாஜக காரணம் ஊழல் செய்கிறான், திருடுறான் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக மக்கள் உணர்ந்ததன் விளைவாகத்தான் அங்கே மோடியினுடைய கட்சி பெரும் தோல்வியை சந்தித்தது என்பது தெரியும். அது மட்டுமல்ல, RSSஐ சார்ந்த ஒரு மிகப்பெரிய கான்ட்ராக்டர் மோடிக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செஞ்சார். இங்கே வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது, பணம் தரமாட்டேங்கிறானுங்க, அவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறான் பிஜேபி காரன் எல்லாம்னு சொல்லிட்டு அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டார். நான் என்ன கேட்கிறேன், கர்நாடகாவில் ஒரு பாஜக காரன் வீட்டில் ED raid நடந்ததா நீங்கள் சொல்ல முடியுமா? கிடையாது. ஒரு அரசாங்கமே கவிழ்வதற்கு ஊழல் தான் காரணமாக இருந்திருக்கு. ஆனால் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக காரன் மேலே ஒரு சின்ன தூசி கூட படாமல் ED போகவே இல்லை.
சமீபத்தில் குஜராத்தில், மோடியினுடைய குஜராத்தில் மோடியினுடைய உற்ற நண்பர், அவருடைய அந்த மாநிலத்தினுடைய பாஜக அமைச்சராக இருக்கக்கூடிய மகன் சர்வசாதாரணமாக ஒரு 100 கோடி ரூபா ஆட்டையை போட்டிருக்கிறான், ஊழல் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் காவல்துறை கைது செய்திருக்கிறது. இது தொடர்பாக அமலாக்கத்துறை ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கா குஜராத்தில்? ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், நீங்கள் எனக்கு சுட்டி காட்டுங்க, ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லலாம். அடுத்தது நான் என்ன கேட்குறேன், தேர்தல் பத்திரம் மூலமாக மோடி வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் செஞ்சிருக்கார் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிருச்சு. மோடியை ஒரு வாட்டியாவது விசாரிச்சிருக்கிறாங்களா? அவ்வளோ பெரிய தேர்தல் பத்திரம் மூலமாக 6000 கோடி ரூபா அளவுக்கு மிகப்பெரிய ஊழலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆமாம், நடந்துருச்சுன்னு சொல்லிருச்சு. ஆனால் மோடியின் மீது ஒரு விசாரணையை இடி மேற்கொள்ளுமா? அமலாக்கத்துறை அப்படிங்கிறது தனி சுதந்திரம் பெற்ற அமைப்புன்னு தானே சொல்கிறோம். ஆனால் செஞ்சிருக்கா? சரி, இதையும் விடுங்க. குஜராத்தில் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் அதானியினுடைய துறைமுகத்தில் பிடிக்கப்பட்டது? இன்றைக்கு குஜராத்தில் இருந்தால் இந்தியா முழுவதுமே மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்கள் வருது அப்படின்னு செய்தித்தாள்கள் எல்லாம் பார்க்குறோம். அதனுடைய ஒரு கூடாரமாக மாறி இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல அதானியின் மீதோ அல்லது அதற்கு காரணமானவர்களின் மீதோ அமலாக்கத்துறை ஏதாவது ஒரு சிறு நடவடிக்கை எடுத்ததாக நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ நீ என்ன பண்ணுற? இந்த மாதிரியான அமைப்புகளை வச்சுக்கிட்டு நீ மற்றவர்களை பழிவாங்குவதற்கு முயற்சி பண்ணுற. அதனால தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே பாஜகவினுடைய ஒரு பெண் எம்பி என்ன சொல்கிறாங்க, ரொம்ப பேசிகிட்டு இருந்த இங்கேருந்து மோடி அமித்ஷாவை RSS பற்றியெல்லாம் நீ ரொம்ப இங்கே பேசுனேன்னு வையே, உன் வீட்டில் இடி வந்துரும்னு சொன்னாங்களா இல்லையா? அதனால நம்ம இந்திய மக்கள் மறக்க மாட்டாங்க, அதெல்லாம் ஒருபோதும் மறக்க மாட்டாங்க. இதெல்லாம் நடந்தது. சரி, இதை விடுங்க. இப்போ தமிழ்நாடு திமுக அரசு எவ்வளோ பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிறான் பாருங்களேன். மோடிக்கு RSSக்கு தூக்கமே இல்லை இல்லையா? அவங்க எல்லாத்தையும் கோர்ட்டுக்கு போகிறாங்க, அங்கே வெற்றி வாகை சூடிட்டு வராங்க. இந்த அளவுக்கு குடைச்சல் கொடுக்கக்கூடிய, அதாவது நீ எவ்வளோ பெரிய அதிகாரம் வேணா இருந்த உங்கள் கையில் எவ்வளோ அதிகார அமைப்புகள் வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நாங்கள் அடிப்போம். நாங்கள் அடிக்கிறது மட்டுமல்ல, இதெல்லாம் மற்ற மாநிலங்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். எப்பா இவன்லாம் ஒரு ஜுஜுப்பி அப்படின்னு சொல்லி காட்டுவோம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? கவர்னர் மசோதா கிடப்பில் போட்டார், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. கவர்னரை என்ன பண்ணார் உச்ச நீதிமன்றம்னு நமக்கு தெரியும். உடனே குடியரசுத் தலைவர் எல்லாரும் வந்தாங்க, எல்லாரையும் வந்து எல்லாம் பேசாமல் இருங்க, அரசியலமைப்பு சட்டம் தான் பெரியது இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடியான விஷயத்த சொன்னாங்க. சரி, அதே மாதிரி அடுத்தது நீங்கள் பார்த்தோன்னா ஒவ்வொன்றுக்காக போகிறாங்க இல்லையா? வக்பு வாரிய திருத்த சட்டம், அதில் திமுகவும் போயிருந்தது. அது இன்னைக்கு மிகப்பெரிய விவாதத்துக்குள்ளாக இருக்குது, காரசார விவாதம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிரடி செய்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதி 2291 கோடி ரூபா மோடிட்ட கேட்டு சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு வழக்கு பதிவு செய்திருக்கிறது. கூடுதலாக அதில் தமிழக அரசு ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, மும்மொழி கொள்கையை ஏற்க வற்புறுத்துவது சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இடி அடங்குற மாதிரி இருக்கா? இடி வந்து இன்னைக்கு குற்றவாளி கூண்டில் இருக்கிறது இல்லையா? நம்ம ஆரம்பத்தில் கேட்ட மாதிரி கடந்த 11 வருடமாக மோடி இடி சிபிஐ வைத்து ஒரு நபரை குற்றவாளி என்று நிரூபிக்க முடிந்திருக்கிறதா? இல்லை. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்குறோம். அடுத்தது இப்போ ராகுல் காந்தியின் மீது, சோனியா காந்தியின் மீது இடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறான். 142 கோடி ரூபா சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் அதை வந்து இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கிலும் வழியாக நேஷனல் ஹெரால்டு விவகாரத்தில் 142 கோடி ரூபாய் வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை அமலாக்கத்துறை சொல்லியிருக்கு. சிரிப்பாங்களா? சிரிக்க மாட்டாங்க. முதன் முறையாக இடி இந்த வழக்கை எடுத்துகிட்டு போகும்போது நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? எப்பா இதெல்லாம் விசாரிக்க முடியாது, நீ ஒரு ஆதாரம் இல்லை, ஒன்றும் கிடையாது, நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு. உடனே இடி சொல்லிச்சு, இல்லை எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருக்குன்னு எல்லாருக்கும் தான் சொல்கிறேன். இப்போ ஜார்க்கண்ட் முதலமைச்சர் மீது நீ இதே மாதிரி சொல்லலையா? என்ன ஆதாரத்தை கொடுத்த? ஆம் ஆத்மி கட்சியின் மீது குற்றம் சுமத்தவில்லையா? அவர்களுக்கு என்ன ஆதாரம் கொடுத்த? எதுவுமே கொடுக்கல. ஆனால் முழுக்க முழுக்க நீ வழக்கு பதிவு செஞ்சுட்டு இருக்கிற, அவர்களை அலைக்கழிக்க விட்டுட்டு இருக்கிற, போதாக்குறைக்கு முடிஞ்சால் ஒரு 3 மாதம் 6 மாதம் நீ வந்து சிறையில் வைக்க முயற்சி பண்ணுற. இதுதானே நடந்துட்டு இருக்கு. இதை மக்கள் நன்கறிந்தார்கள். அதனால தான் இந்திய மக்கள் ஆவேசமாக மோடி, அமித்ஷா, RSSஐ பார்த்து கேட்கிறார்கள். 11 வருடமாக இடி சிபிஐ பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளின் மீது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு ஆளை குற்றவாளி கூண்டில் உங்களால் நிறுத்த முடிந்ததா? மாறாக ஊழலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய வீட்டு கதவிற்கு, பாஜக ஆதரவாளர்களுடைய வீட்டு கதவை ஏன் இடி சிபிஐ தட்ட மறுக்கிறது அப்படின்னு மக்கள் ஆவேசமாக கேட்டிருக்காங்க. எப்போ மாதிரி மோடி இதுக்கும் பதில் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கையோட மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.